ரொம்ப நெருங்கிய நண்பன் தோசை கடையை ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறான். நாலரை லட்ச ரூபா ஃப்ரான்ச்சைஸ் காசு மட்டும் கொடுத்து எடுக்கிறான். நாலே மாசத்துல மூடிட்டான். கிட்டத்தட்ட நாலு மாசத்துல அவனுக்கு ஃப்ரான்ச்சைஸ் காஸ்ட்டு, அந்த காஸ்ட்டு, இந்த காஸ்ட்டுன்னு சொல்லி கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா லாஸ் முடிஞ்சிச்சு. பத்து லட்ச ரூபா நாலு மாசத்துல காலி. அதாவது சூதாட்டம், குடி, இதை விட மோசமான போதை வியாபாரம். உள்ள மாட்டினா அழிகிறதே தெரியாது. ஆனால் அந்த வியாபாரத்துக்கான நேரமோ கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட்டும் நிதானமோ பொறுமையாக இருந்ததுன்னா அதை விட பெரிய போதை எதுவுமே கிடையாது. உதாரணத்துக்கு இப்போ சுகர் கேன் சுகர் கேன் ஜூஸோட ஃப்ரான்ச்சைஸை பற்றி சொல்கிறேன். அவங்க வந்து கடை செட்டப்புக்கு எல்லாமே ஒரு ஃப்ரான்ச்சைஸ் மாதிரி ஒரு செட்டப் பண்ணிட்டு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நீ உனக்கு சேல் ஆனாலும் சரி, சேல் ஆகலனாலும் சரி, மாதம் பத்தாயிரம் எனக்கு கொடுத்துரு. Sugar cane juice business seasonable business தான். வெயில் காலத்தில் ஓடும், மழை காலத்தில் ஓடாது. அப்போவும் அந்த பத்தாயிரம் அவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். எல்லாத்தையும் பிராண்டாக கன்வெர்ட் பண்ணுறன்ற பேரில், ஃப்ரான்ச்சைஸ்ன்ற பேரில் ஏமாத்தின்னு இருக்கிறாங்க, ஏமாந்துன்னு இருக்கிறாங்க. ஏமாத்துறாங்கன்னாலாம் நான் சொல்ல மாட்டேன், ஏமாந்துன்னு இருக்கிறாங்க. உங்கள் ஆசை தான் உங்களை ஏமாற்றமே. ஆசைன்றது இவங்க தூண்டுறாங்க, நீங்கள் ஏமாறுறீங்க, அவ்வளோதான்.